வணக்கம். மயூரி டிவி மற்றும் MAYILOSAI யூடியூப் சேனல் நேயர்களுக்கு தீனதேசனுடைய அன்பான வணக்கங்கள். நாம் நமது சேனலில் ஒவ்வொரு வாரமும் சிறப்பு விருந்தினர் பகுதியில் ஒவ்வொரு சிறப்பு விருந்தினரை வந்து சந்தித்து வருகிறோம். அந்த வகையில் இந்த வாரத்தில் புதிய தொகுப்பாளரான என்னோடு இன்றைய தினம் வந்து இந்த தொகுப்பில் இணைய இருக்கக்கூடிய நெல்லையின் மூத்த முதுபெரும் வழக்கறிஞரும் நெல்லை திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஒருங்கிணைந்த மாவட்டத்தினுடைய முன்னாள் மாவட்ட செயலாளராகவும் இருந்த அண்ணாச்சி alagiya nambi அவர்கள் தற்போது நம் நம்மோடு தொகுப்பில் இணைகிறார்கள். ஐயா வணக்கம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, உங்களுடைய இளமை மற்றும் பள்ளி கல்லூரி வாழ்க்கை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
நான் பிறந்தது இங்கேருந்து ஒரு பத்துக்கு பன்னெண்டு கிலோமீட்டரில் இருக்கிற முறப்பநாடு.
சரிங்க
அங்கேருந்து சென்ட் சேவியர்ஸ் காலேஜில் ஹைஸ்கூலில் வந்து சேர்ந்து பத்தாண்டு காலம் பிஏ முடிக்கிற வரைக்கும் படித்தேன்.
சரிங்க
ஆனால் ஒன்பதாவது வகுப்பு படிக்கிற போதே, அது வரைக்கும் நான் ஒரு பக்திமானாக இருந்தேன்.
சரிங்க ஐயா.
ஒன்பதாவது வகுப்பு படிக்கிற போதே நான் திராவிட கழகத்துக்கு போயிட்டேன். அதுதான் என்னுடைய பின்புலம்.
சரி ஐயா, நீங்கள் எத்தனையோ துறை இருக்கும்போது சட்டத்துறையை தேர்ந்தெடுக்கிறதுக்கான ஒரு காரணம் என்ன ஐயா?
நாட்டில் சட்டம்தான் முக்கியமானது. பல்வேறு இந்த படிக்காத நாட்டில் நிறைய குற்றவாளிகள் அப்படின்னு நீதிமன்றத்தில் கொண்டு வந்து நடத்துகிறாங்க. எனக்கு தெரிய என்னுடைய சட்ட அனுபவத்தில் ஐந்து பேருக்கு மேலே குற்றவாளிகள் அப்படின்னு நிறுத்தி இருந்தால் அதில் நிச்சயமாக ரெண்டு மூணு பேர் நிரபராதிகள் இருப்பாங்க. அடுத்து யாரை பழி வாங்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க மேலே தான் சாட்சியங்கள்லாம் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருந்துக்கிட்டு இருக்கிற காலத்தில் எனக்கு ஒரு சொந்தக்காரர், எங்கள் அம்மாவுடைய ஒரு சித்தப்பா, நாங்கள் அந்த காலத்தில் வக்கீல்களுக்கெல்லாம் இப்படி இவ்வளவு கட்டுப்பாடுகள் கிடையாது. யாரோ ஒருத்தர் நான் அவருக்காக பேசுகிறேன் அப்படின்னு கோர்ட்டில் ஒரு மனுவை போட்டால் கோர்ட்டார் அனுமதிப்பார், பிளீடர் அப்படின்னு அவர் பேசுவார். அப்படி ஒரு பிளீடராக எங்கள் தாத்தா ஒருத்தர் இருந்தார்.
சரி,
அவர் கருப்பு கோட்டெல்லாம் போட்டு போகிறத பார்த்து சரி நாமளும் வக்கீல் ஆகிட வேண்டியது தான் அப்படின்னு வக்கீலாக
உங்கள் தாத்தா தான் உங்களுடைய ரோல் மாடல்.
Role model.
அவங்கள பார்த்து நீங்கள் ஒரு சட்டம் பயிலணும்னு ஒரு ஆசையில் சட்டத்தை வந்து இது பண்ணீங்க ஐயா. ஐயா, வழக்கறிஞர் தொழிலில் இருக்கும்போது உங்களுடைய சீனியர் ஜூனியர்களை பற்றி நீங்கள் உங்களோட வழக்கறிஞர் தொழிலில் இருக்கக்கூடிய அனுபவத்தை பற்றி கொஞ்சம்.
வழக்கறிஞர் தொழிலில் நான் வர்ற காலத்துக்கு இங்கே கிரிமினல் வக்கீலில் ரொம்ப பிரபலமாக இருந்தது ஐயா chellapandiyan. chellapandiyan அலுவலகத்தில் நான் ஜூனியராக சேர்ந்தேன். அதே அலுவலகத்தில் பிறகு உச்சந்தொட்டு உச்ச நீதிமன்ற நீதிபதியாகி ஓய்வு பெற்ற ரத்னவேல் அண்ணாச்சியும் ஜூனியராக இருந்தார். ஆக செல்லப்பாண்டியனுக்கும் ரத்னவேல் பாண்டியனுக்கும் ஜூனியராக இருந்து வழக்கறிஞர் தொழிலில் நானும் கால் பதித்து ப ப நிறைய வழக்குகளை நடத்தி நல்ல பேரும் எடுத்திருக்கிறேன்னு நான் நினைக்கிறேன்.
ஐயா ஐயா நீங்கள் வந்து பெயரோ வந்து அழகிய நம்பின்னு ஒரு பெருமாளுடைய பெயர் வச்சிருக்கக்கூடிய நபர். இருந்தபோதிலும் நீங்கள் வந்து ஒரு திராவிட சித்தாந்தத்தில் வந்து ஊறினக்கூடிய காரணம் நீங்கள் சொல்லக்கூடிய உங்களுடைய சீனியர் advocate னு சொல்லப்படக்கூடிய chellapandiyan ஐயா அவங்க வந்து ஒரு காங்கிரஸ் பாரம்பரியத்தில் உள்ளவங்க. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் நீங்கள் எப்படி வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒரு திராவிட சித்தாந்தத்தில் நீங்கள் எப்படி வளர்ந்து வந்தீங்க?
அரசியல் மட்டுமல்ல, சமுதாயமும் ஒரு பெரிய சீர்திருத்தத்தை எதிர்பார்த்தது. எங்கள் குடும்பத்திலேயே எங்கள் குடும்பத்துக்கு ஒரு குலதெய்வம் அழகிய நம்பிராயர் கோயில்னு மலை மேலே இருக்குது. அந்த பேரை எனக்கு விட்டுருக்காங்க. நான் வழக்கமாக எல்லாத்தையும் சொல்கிறது என்ன அப்படின்னா, உங்களுக்கு எப்படி எங்கள் கட்சிக்காரர்கள்லாம் கேட்குற போது பேரை நீங்கள் மாற்றிக்கிட்டீங்களா, உங்களுக்கு எப்படி அழகிய நம்பின்னு பேர் வந்துன்னு கேட்குற போது நான் கூட சொல்கிறது உண்டு, என் பேரை வச்சு ஒரு சாமியே இருக்குன்னு சொல்லுவேன். அதுதான் எங்கள் குடும்பம் அந்த ப தொழிலினுடைய பேர் வந்ததுக்கான காரணம்.
காரணம், பெயரினுடைய காரணம். சரி ஐயா, நீங்கள் வந்து இந்த ஒருங்கிணைந்த நெல்லை மாவட்டத்தினுடைய திமுகவினுடைய முன்னாள் மாவட்ட தலைவராக மாவட்ட செயலாளராக வந்து இருந்திருந்தீங்க. அந்த வகையில் வந்து அந்த மாவட்ட செயலாளராக இருக்கும்போது இருந்தக்கூடிய அனுபவங்களை கூறுங்க. அதுவும் குறிப்பாக வந்து அதற்கு முன்னக்கூட்டி பார்த்துக்கிட்டோம்னா ஐயா ரத்னவேல் பாண்டியன் ஐயா அவங்க அவங்கெல்லாம் வந்து அந்த இதில் இருந்த நேரத்தில் நீங்களும் அந்த இதில் வந்து மாவட்ட செயலாளராக இருந்து இருந்திருக்கீங்க. உங்களுடைய அந்த மாவட்ட செயலாளராக இருக்கும்போது இருந்த அனுபவங்களை கொஞ்சம்
என்னுடைய திராவிட முன்னேற்ற கழகத்து அனுபவமே, இப்போ Kanyakumari மாவட்டத்தை எடுத்துக்கிட்டு இருந்தால் நான் பேசாத கிராமமே அங்கே இருக்காது பொதுக்கூட்டம் பேசுகிறதுல. அண்ணன் ரத்தினவேல் பாண்டியனும் நானும் பொதுக்கூட்டத்துக்கு போனோம்னா அவர் என்கிட்ட சொல்லுவார், ஏ ஐயா ஒன்பதரை மணிக்கு முந்தி விட்டுறாத, ஒன்பதரை மணிக்கு பிறகுன்னா நான் ஒப்பே தீருவேன் அப்படிம்பார். ஆக ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கூட நான் பேச வேண்டியது வந்திருக்கும். பேசுவேன்
இருந்திருக்கீங்க. அப்படி வந்து நீங்கள் முன்னாள் முதல்வர்கள் ஐயா அறிஞர் Anna அவர்கள், அப்புறம் வந்து பகுத்தறிவு பகுத்தறிவு பகலவன் ஐயா தந்தை Periyar அவர்கள், அப்புறம் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவங்க கூடலாம் வந்து நல்ல நெருங்கி பழகுனதாக ஒரு காலங்கள் சொல்லுதாங்க.
உண்டு.
ஐயா Periyar அவர்களோடு நீங்கள் வந்து பழகுன காலங்களை பற்றி அனுபவங்களை பற்றி.
பெரியாருடைய கடைசி சுற்றுப்பயணத்தை நடத்தினது TIRUNELVELI யில் நான் தான். நான் நடத்தின சுற்றுப்பயணம் முடிச்சுட்டு சென்னைக்கு போன உடனே அங்கே நடைபெற்ற ஒரு கூட்டத்தில் அவர் ரத்தம் கக்கி இறந்தார்.
ஓ, இறுதியான Periyar ஐயாவுடைய இறுதி மாநாடை எங்கே எந்த எந்த ஏரியா? TIRUNELVELI யில் நடத்துனீங்களா? எங்கே?
TIRUNELVELI, கடையம், அம்பாசமுத்திரம், Tenkasi நாலு ஊர்லேயும் பொதுக்கூட்டம் நடத்தினேன்.
ம். அப்போ அந்த நேரங்களில் திராவிட கழகம் தனியாக, திரா திராவிட முன்னேற்ற கழகம் தனியாக இருந்த நேரத்தில் நீங்கள் திராவிட கழகத்தில் இருந்து திரா
தனித்தனி தான், தனித்தனி தான். திமுக கழகத்தில் இருந்துக்கிட்டு தான் அதை நடத்தினேன்.
நடத்துனீங்க. ஆ, த ஒன்றா நடத்துனீங்க.
ஆமாம்.
ஓ, சரிங்க. அப்புறம் அறிஞர் Anna அவர்கள் வந்து பொதுக்கூட்ட மேடைகள் நடத்தும்போது உங்களுக்கு
தஞ்சாவூரில் வழக்கறிஞர் மாநாடு, திமுக வழக்கறிஞர் மாநாடு நடந்தது. நான் அப்போது சாதாரணமாக போய் அங்கே ரத்னவேலு அண்ணாச்சி, நான் நாங்கள் நாலு பேர் போனோம். ஏஎல் சுப்பிரமணியன் எல்லாம் போயிருந்தோம். அப்போது இந்திய பாதுகாப்பு தடை சட்டத்தை எதிர்த்து ஒரு தீர்மானம் முன்மொழிந்து பேசணும்னு கீழே உட்கார்ந்திருந்த அழகிய நம்பி வா அப்படின்னு கூப்பிட்டு என்ன Anna மேடையில் பேச வச்சார். அண்ணாவோடு உட்கார்ந்து மேடையில் பேசிய கூட்டம் அது. அதில் இருந்து அண்ணாவோடு போனால் பார்க்குறது. அண்ணாவை நாங்கள் வந்து, நான் கடவுள் நம்பிக்கை இல்லாதவன், ஆனால் Anna Periyar எல்லாம் கடவுள் மாதிரி நாங்கள் நினச்சோம்.
அதுக்கு அடுத்தாப்புல பின்னாடி வந்த ஐயா டாக்டர் கலைஞர் அவர்களோட வந்து நீங்கள் வந்து நல்லா நெருங்கி பழகியிருக்கீங்க.
கலைஞர் அதிதீவிரமான புத்திசாலி. திரைப்படம் எழுதுகிறது வசனத்துக்கு அவருடைய வசனங்கள் நாடெல்லாம் நிற்கிற அளவுக்கு அப்போதைக்கு எப்போது உடனுக்குடனே ஒரு நிமிஷத்தில் பதில் சொல்கிற சக்தி அவருக்கு இருக்கும். அவரோடு இருக்கிற போது நாம் ரொம்ப எச்சரிக்கையாக தான் பழக வேண்டியது வரும். நாம் பேசுகிற அவர் நம்மையே மடக்குவதற்கு அவர் முயற்சிப்பார். அதையெல்லாம் சமாளித்து தான் அவரோட தலைவராக இருந்தோம். அப்படி வருகிற போது அவரோட மோதலும் வரும். அந்த மோதல் என்ன, திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து கொஞ்சம் விலக்கியும் கூட விளக்கலை, நானாக தூரம் ஒதுங்கி இருக்க வேண்டியதும் வந்தது.
ஐயா, நீங்கள் கரெக்டாக மோதல்னு சொன்னீங்க. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் எதுக்காக உங்களுக்கு வந்து தலைமை மேலே ஒரு எதிர்ப்பு வந்ததா? நீங்கள் நெடுஞ்செழியன் ஐயா கூட வந்து தனி கட்சிக்கு போயிருந்தீங்கல்ல, அது என்ன காரணம்?
அதுதான் அதுதான் அடிப்படை. நாவலருங்கிறவர் இந்த கட்சியில் கலைஞருக்கு முந்தைய அண்ணாவோடு இருந்தவர். ஒரு அவர்களுக்குள்ளே ஏற்பட்ட ஒரு குழப்பத்தில் நாவலர் வீட்டில் போய் கல் எறிந்து நாவலர் வீட்டை சேதப்படுத்தியது என்னை காயப்படுத்திச்சு.
அதனால நாவலர் ஐயா.
நாவலரோடு வெளியே வந்தேன்.
ஓ, சரிங்க. அந்த க அவங்க தனி கட்சி தொடங்கும் போது அந்த கட்சியில நீங்கள் இப்போ அங்கே
நான் தான் மாவட்ட செயலாளர் இந்த கட்சிக்கு.
அந்த கட்சிக்கும் இங்கே மாவட்ட தலைவர் மாவட்ட செயலாளராக இருந்தீங்க.
நான் தான் மாவட்ட செயலாளர்.
பிற்காலத்தில் ரெண்டாவது வந்து இணையும் போது கலைஞர் இன்னும்
நான் இணையவே இல்லைன்னோம், அப்படியே தான் இருக்கேன். ஆனால் திமுக காரனாக தான் இருக்கேன்,
ஓ திராவிட சித்தாந்தத்தோடே இருக்கக்கூடிய ஐயா நெடுஞ்ச நெடுஞ்செழியன் வந்து உங்களுக்கு நெருங்கிய நண்பர் அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்விப்பட்டேனே.
அப்படியே தான் இருக்கேன். அவர் பெரிய தலைவர்.
ஆ,
தலைவர்களுக்கு பக்கத்தில் உட்காந்துருக்கவங்களாம் நண்பர்கள்னு ஆயிட முடியாது. அதனால் அவரோ அவரோட அவர் குடும்பத்தோட எனக்கு ரொம்ப நெருக்கம்.
அதுலேயும் குறிப்பாக நீங்கள் வந்து misa கால அணுகுமுறையெல்லாம் எப்படிங்கிறத
ஓராண்டு காலம் என் வயதில் போயிட்டுது.
அப்படிங்களா ஐயா? மிசாவில் மிசாவில் சிறைக்கு சென்றுருக்கிறீங்க.
மிசாவில் இந்த மாவட்ட கழகத்தில் செயலாளராக இருந்தவரை கூட சர்க்கார் பிடிக்கலை, என்ன பிடிச்சிட்டு போனான்.
சரிங்க ஐயா.
ஆக மிசாவில் ஓராண்டு காலம் ஓராண்டு காலம் பாளையங்கோட்டையில் ஒரு ஏழு மாதமும் அஞ்சு மாதம் வேலூர் சிறையிலும் இருந்தேன்.
அதனுடைய அந்த அந்த காலகட்டங்கள்லாம் குடும்ப நிலங்கள்லாம் அங்கே அறிஞ்சிக்கிட்டீங்களா எப்படி?
என் மனைவி தான் பார்த்துக்கிட்டான். எங்கள் அப்பா இருந்தாங்க. அப்போ எங்கள் அப்பா ஒரு விவசாயி. பகல் பூரா அங்கே விவசாயம் நடக்கும், ராத்திரி இங்கே வந்து படுத்துக்குவாங்க, துணைக்கு இருப்பாங்க. அவங்க பா பாதுகாப்பில் தான் என் மனைவி.
கலைஞர் ஐயா அவங்க வந்து நம்ம வீட்டுக்கெலாம் வந்திருக்கதாக,
ஒரு தடவை வந்தார்,
இந்த வீட்டுக்கு வந்து தங்கியிருக்காங்களா?
தங்கலை, வந்தார்.
ஆ வந்திருக்கு வந்திருக்காங்க
எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, பார்த்துட்டு போனார்.
அப்படிங்களா ஐயா? நீங்கள் வந்து அதுக்கப்புறம் ஐயா Vaiko ஐயா அவர்களோட வந்து நீங்கள் நல்ல ஒரு
Vaiko எங்கள் ஆஃபீஸில் ஜூனியராக வந்தார். நானும் ரத்னவேல் அண்ணாச்சியும் ப்ராக்டிஸில் தீவிரமாக இருக்கிற போது Vaiko எங்கள் அலுவலகத்துக்கு ஜூனியராக வந்தார். நல்ல பேச்சாளர், நல்ல பண்பாளர், நான் ஒரு நல்ல குடும்பத்தை சேர்ந்தவர். அவர் என்னுடைய க கட்சியில் இருந்தார். பிறகு நான் சும்மா இருக்கிற போது அவர் கட்சியை தொடர்ந்து நடத்தினார். அவ்வளோ.
ஓஹோ
அவருக்கு எனக்கு எப்போவுமே மோதல் வந்ததே இல்லை.
சரியா சரியா ஐயா. அப்புறம் நீங்கள் கூட்டுறவு சங்கத்தில் வந்து பொறுப்பு வச்சதாக.
நெல்லை TIRUNELVELI மாவட்ட கூட்டுறவு வங்கியினுடைய தலைவராக இருந்தேன்.
சரிங்க ஐயா.
அதுக்கு முந்தி என்ன சம்பளம் வாங்கி கொண்டிருந்தார்களோ அதை நான் தலைவரான உடனே ரிசர்வ் ஃபண்டில் எவ்வளோ இருக்குன்னு கேட்டு எடுத்துக்கிட்டு, இது எதுக்காக வச்சுருக்கீங்க, ரிசர்வ் ஃபண்டு எதுக்கு அப்படின்னு கேட்டேன். இந்த மாதிரி ஏதாவது ஆபத்து வந்தால் அப்படின்னா, ஆபத்தெல்லாம் வரலையே, வராமல் சேர்த்து வைப்பானே அப்படின்னு சொல்லி நானூற்றி இருபது தொழிலாளர்களுக்கு, அதாவது பல்வேறுபட்ட சொசைட்டியில் இருந்தவங்க, கோஆப்ரேட்டிவ் ட்ரைனிங் படித்தவங்கெல்லாம் பியூனாக வாட்ச்மேனாக இருந்தான். அவங்களெல்லாம் அவங்க அவங்களுக்கு என்ன தகுதியோ அதுக்குரிய வேலையை கொடுத்தேன். மொத்த சம்பளத்தில் ஒரே அடியாக இருபத்தஞ்சி சதவீதம் சம்பளத்தை கூட்டினேன். அதுக்கு பிறகு இது வரைக்கும் வேறு எங்கேயும் கூட்டுற மாதிரியும் தெரியல. காலப்போக்கில் நடக்கிறது தான் நடக்குது.
நீங்கள் வந்து முன்னாள் முதல்வர்கள் Anna, நெடுஞ்செழியன் ஐயா, கலைஞர் ஐயா இவங்க கூடலாம் அரசியல் பண்ணி ஒரு மாவட்ட செயலாளராக இருந்தவங்க இருக்கக்கூடியவங்க ஒரு தேர்தல் அரசியலுங்கிறதுல வந்து போட்டியிடாமல் இருந்தது. அது போட்டியிடணும்னு நினைக்க ஆசைப்பட்டிருக்கீங்களா? எதுக்காக நீங்கள் வந்து தேர்தல் அரசியலில் போட்டியிட?
இல்லை இல்லை, ஆசைப்படாத மனுஷனே அரசியலில் இருக்க மாட்டான்.
சரிங்க ஐயா. அதுக்கான வாய்ப்புகள் என்றைக்கு உங்களை தேடி வந்ததா?
அரசியல் அரசியல் பற்று வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் என்னத்தான் மேலப்பாளையம் தொகுதிக்கு கேண்டிடேட்டாக கட்சியே தீர்மானித்தது.
சரிங்க
பிறகு திடீர்னு காயிதே மில்லத்தோடு ஏற்பட்ட உடன்பாடு முஸ்லீம் லீக்குக்கு ஒரு தொகுதி கொடுத்தாகணும்னு வர்ற போது காயிதே மில்லத் அப்போ போட்டியிட்ட எம்எம் பீர் முகமதை என் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தார்.
சரிங்க.
கூட்டிகிட்டு வந்து, தம்பி உங்களுக்கு வருங்காலம் இருக்குது, இவருக்கு வயசு குறையுது, ஆகையினால நீங்கள் விட்டு கொடுங்கன்னாரு. அந்த தொகுதி தேர்தலை நானே நடத்தினேன், அவரை வெற்றி பெற வைத்தேன். அப்போதெல்லாம் பின்னால் ஒரு காலம் வரும், என்றைக்கோ வரட்டும் பார்ப்போம்னு இருந்தோம், வரல, அவ்வளோ.
அதுக்கு அதுக்கு அதோட உங்களுடைய அரசியல்.
ஆமாம், நான் கேட்டு மறுக்கப்பட்டது இல்லை.
சரி ஐயா,
ஏன்னா நானே மாவட்ட செயலாளர் இருக்கும்போது பல பேருக்கு உண்டாக்கியிருக்கேன். அப்போ நான் ஆசைப்படலை.
கட்டாயம். மாவட்ட செயலாளர் பதவிங்கிறது இப்போ இருக்கிற மாதிரி இல்லாமல் அப்போ வந்து ஒருங்கிணைந்த மாவட்டமாக இருக்கும்போது கிட்டத்தட்ட பத்து எம்எல்ஏ தொகுதி, ரெண்டு எம் பதினோரு எம்எல்ஏ தொகுதி, ஒரு இரண்டு எம்பி தொகுதிகளை உட்படுத்தப்பட்டதாக ஒன்று இருந்தது.
பதினோரு எம்எல்ஏ தொகுதி. ஆமாம் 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 ஆமாம்
அப்படி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் நீங்கள் அதுக்கு மாவட்ட செயலாளராக இருந்தால் அதனால தான் கே இந்த கொஸ்டின் கேட்க வேண்டிய கட்டாயமாக இருக்குது.
ஆமாம் நான் இருக்கிற போது இந்த மாவட்டம் அப்படி தான் இருந்தது.
நீதிமன்ற நீதிபதி வந்து உங்களுடைய சீனியர்னு சொல்லியிருக்கீங்க. அவங்களோட உங்கள்கிட்ட இருந்த அனுபவங்கள் பற்றி கொஞ்சம்.
அவர் எனக்கு அண்ணன், நான் அவருக்கு தம்பி.
ஆ
அண்ணனும் தம்பி எந்த காலத்துலேயும் பிரியலை.
சரிங்க
அதுதான்
ஐயா. மறைந் அதே மாதிரி முன்னாள் சபாநாயகர் ஐயா chellapandiyan அவர்கள் வந்து உங்களுக்கு சீனியர்னு சொல்லியிருக்கீங்க. அவங்க காங்கிரஸ் பாரம்பரியம், நீங்கள் திராவிட முன்னேற்ற பாரம்பரியம்.
அன்னைக்கு காங்கிரஸ் வந்தும் சுத்தமாக இருந்தது. அன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் வெறியோடு இருந்தது.
உங்களுக்குள் உங் உங்களுக்குள்ள நட்பு எப்படி வந்து?
chellapandiyan ஒன்றே ஒன்றை தான் கவனிப்பார். செல்லப்பாண்டியனுக்கு ஒன்றே ஒன்று தான், இவன் யோக்கியனாக இருப்பானா தப்பு பண்ணுவானா அப்படிங்கிறது தான் அவருடைய கணிப்பு. அப்புறம் உட்காந்து எதையுமே வேலை சொல்கிறது இல்லை. நாம ஒரு கொலைகேஸை படிச்சுட்டு நோட்ஸ் எழுதி வச்சுருந்தா பார்த்துட்டான்னா ஓஹோ இவனுக்கு விவரம் இருக்குது அப்படின்னு முடிவு பண்ணி அவர்களே என்னை மனிதனாக்கி கடைசி காலத்தில் கொலைக்கேஸில் கூட என்னை கிராஸ் பண்ண விட்டுட்டு அவர்கள் கூட இருந்திருக்கிறது உண்டு.
அது அது தவிர்த்து வந்து நீங்கள் மாவட்ட செயலாளராக இருக்கும்போது இங்கே TIRUNELVELI மாவட்டத்துக்குன்னு உரிமைகளுக்குன்னு சொல்லி குரல் கொடுத்தது எதுக்கெல்லாம் குரல் கொடுத்துருந்தீங்க? உங்கள் மாவட்ட செயலாளராக இருக்கும்போது கட்சியின் சார்பாக எதுக்கெல்லாம் நீங்கள் வந்து குரல் கொடுத்துருந்தீங்க?
அப்போ ஆட்சிக்கு வரணுங்கிறது தான் எங்களுக்கு ஒரே குறிக்கோளே. அப்போது சீர்திருத்தங்கள் அங்கங்கே சொல்லுவோம், சிலது ஏற்கப்படும், பெரும்பகுதி ஏற்கப்படாது.
சரிங்க ஐயா.
ஏன்னா அன்னைக்கு ஆளுங்கட்சி இல்லையே நாங்கள்.
ஐயா கடைசி அவங்க ஆசை என்ன அப்படிங்கிற,
எனக்கு ஆசை வந்து
தேர்தல் அரசியலில் போட்டியிடக்கூடிய ஆசைகள், அந்த மாதிரி எதுவும் ஆசைகள்?
இனிமேல் தேர்தல் ஆசை எனக்கு இல்லை.
சரிங்க ஐயா.
இப்போவும் தூய சேவையார் கல்லூரியினுடைய முன்னாள் மாணவர் மன்றத்தை தீவிரப்படுத்தி உலகத்திலேயே எந்த காலேஜும் செய்யாத ஒரு சேவையை அங்கே நோய்கான் மையம்னு ஒன்று அமை அமைத்து மக்களுக்கு நன்மை செய்து கொண்டு தான் இருக்கிறோம். நான் தலைவராக இருந்தேன். இப்போ த நீதிபதி டேவிட் கிருஷ்ணன் அவர்கள் தலைவராக இருக்கிறார்கள். எனக்கு வருங்காலத்து ஆசை என்னன்னா, இந்த நா திராவிட பாரம்பரியத்தினுடைய பெருமை உயர்த்தப்பட வேண்டும். தமிழன் தமிழனாக தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும். அதற்கு எவ்வாறு யார் யார் உதவ முடியுமோ உதவ வேண்டும். அதுதான் கடைசி ஆசை.
ஈவாதி குறித்து உங்களுடைய கருத்தை
நான் அதை பற்றி கருத்து சொல்ல விரும்பலை.
சொல்லுவீங்களா? ஐயா.
ஏன்னா யாரையோ ஒருத்தரை புண்படுத்தியும் பிரயோஜனம் இல்லை, யாரையோ ஒருத்தர் புகழ்ந்தும் அதுக்கு அவருக்கு லாபம் இல்லை. அதனால் யாரையும் புண்படுத்த விரும்பவில்லை. என்னை பேட்டி கண்ட உங்களுக்கெல்லாம் என்னுடைய இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய செய்தி எவ்வளவு மக்களுக்கு போய் சேரும் என்கின்ற அளவிலே நீங்கள் எடுக்கிற முயற்சிக்கு நன்றி.
இதுவரை நம்முடன் வந்து என்ன என்னுடைய வயதை விட பன்மடங்கு அனுபவங்கள் கொண்ட ஐயா மூத்த வழக்கறிஞர், அதிலும் குறிப்பாக ஐயா Vaiko அவர்களுக்கே சீனியராக இருந்து கூட்டுறவு சங்க சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளராக இருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் மாவட்ட செயலாளராக இருந்த ஐயா மூத்த முதுபெரும் நெல்லையின் முதுபெரும் வழக்கறிஞர் எம்பி alagiya nambi ஐயா அவர்கள் வந்து இதுவரை நம்மோடு வந்து இணைப்பில் இணைந்து தொடர்ந்திருந்தார்கள். அவர்கள் கருத்து பதிவுக்கு நன்றி.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.